சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஞானாசிரியராகவும் ஞான குருவாகவும் எம்மை வழி நடத்தும் நம்பி ஆரூரர் திருவடிகளையும் அண்ணாமலை பெருமான் திருவடிகளையும் மனம் மொழி மெய்களால் வணங்கி மகிழ்கின்றேன். அனைவருக்கும் வணக்கம். நமது ஒன்பதாம் திருமுறை நிகழ்வு நிறைவடைந்து கிட்டத்தட்ட ஒரு வருடம் ஆன நிலையில் அடுத்தது அகத்தியர் தேவார திரட்டு ஆரம்பிக்க பெருமான் உத்தரவு கொடுத்துள்ளார். மூவர் தேவாரத்தில் இருந்து இருபத்தஞ்சு பதிகங்கள் மட்டுமாவது நாம் நன்றாக தெரிந்து வைக்க வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய கருணையும் ஒரு எண்ணம் போலும் பெருமானுக்கு. அதனாலதான் இதை கொடுத்திருக்கிறாரோ அப்படின்னு நம்மளுக்கு தெரியல. ஏன்னா மூவர் தேவாரம் அப்படின்றது நம்ம பிறவி பிணிக்கான மருந்து. இந்த பிறவி உய்வடைகிறதுக்கு ஒரு இருபத்தஞ்சு பதிகங்களாவது நாம படிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல அகத்திய பெருமான் நமக்கு கொடுத்தத, ஆஹ் சிவாலய முனிவர் நமக்கு தொகுத்து கொடுத்தத பெருமானின் கருணையினால இன்று நம்பி ஆரூரர் நமக்கு அதை உத்தரவாக கொடுத்துள்ளார். இந்த இருபத்தி ஐந்து பது பதிகங்களையாவது நாம் மனப்பாடமாக வைக்க வேண்டும் என்று இந்த ஒரு வருட நிகழ்வினை வருகின்ற செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி தொடங்க இருக்கின்றோம். இதில் பங்கெடுக்க விருப்பம் உள்ள எவராக இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்கின்ற இமெயில் ஐடி மற்றும் எங்களுடைய வாட்ஸ்அப் கம்யூனிட்டி மூலமாக எங்களோட தொடர்புக்கு வரலாம். அகத்திய தேவார திரட்டை எந்தவித கோணத்தில், அதாவது இந்த ஒரு வருட காலத்துல வந்து நாம பல்வேறு கோணங்கள்ல இதை சிந்திக்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் ஒன்பதாம் திருமுறை போலவே அமைவதற்கோ இல்ல அதை விட சிறப்பாக அமைத்து கொடுப்பதற்கோ பெருமான் வந்து கருணை செய்திருக்கின்றார். இதை வந்து இலக்கியமாக, இலக்கணமாக, இசையாக, தமிழாக, சித்தாந்தமாக, ஓவியமாக, நாட்டியமாக என்று எந்த கோணத்துல சிந்திக்கிறதுக்கு உங்களுக்கு பெருமான் உள்நின்று உணர்த்துகிறாரோ அதற்கு எங்களோடு நீங்க கை கோர்க்கணும் அப்படின்னு உங்களை வரவேற்று வணங்கி நிற்கின்றோம். தினம் முற்றோதல் ஏற்கனவே ஆரம்பித்த ஒன்று. ஒவ்வொருவரும் இருபத்தி ஐந்து நாட்கள்ல தொடர்ந்து ஒரு அகத்தியர் தேவார திரட்டு முற்றோதலும் செய்து வருகின்றோம். பெருமானின் திருச்செவிகளுக்கு விண்ணப்பங்களோடு இதை செய்து வருகின்றோம், ஒரு கூட்டு பிரார்த்தனை போல. இது அனைவரும் அறிந்ததுதான். அதே போல மாத முற்றோதல்கள் நமக்கு இனிமேல நிகழவிருக்கிறது. ஏதாவது ஒரு கோயில்ல எங்கள் முற்றோதல் நிகழ்த்துவதற்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுதுன்னா எங்களுக்கு தெரியப்படுத்துமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றோம். அங்கே வந்து முற்றோதல் செய்ய தயாராக இருக்கின்றோம். அதே மாதிரி அகத்திய தேவாரத்திரட்ட எத்தனை மொழிகள்ல கொண்டு வர்றதுக்கு பெருமான் வாய்ப்பு கொடுத்தாலும் அதையும் செய்வதற்கு ஆயத்தமாக இருக்கின்றோம். இதுல வந்து பல்வேறு மொழிகள்ல எங்களுக்கு இந்த ஆஹ் சொற்களை வந்து எடிட் பண்ணி, அதாவது டிரான்ஸ்லிட்ரேஷன் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி செய்து கொடுப்பதற்கு யாருக்கு விருப்பம் இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இதை அழகாக ஓதுவாரையா பாட நாம வந்து அத ஆஹ் அந்த வார்த்தைகளோட போடும் போது பல்வேறு மொழிக்காரர்களாலையும் இந்த ஆஹ் இந்த பாடல் முயற்சிகளை இறங்க முடியும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த எண்ணத்தையும் பெருமான் கொடுத்திருக்கின்றார். இந்த முயற்சியில எந்த விதமான உதவி செய்வதற்கு யார் தயாராக இருந்தாலும் சேர்ந்து செயல்பட நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்று என்று சொல்லி எங்களை தொடர்பு கொள்வதற்காக எப்படி தொடர்பு கொள்ளணும் என்பதை கீழே கொடுத்திருக்கின்றோம். ஆஹ் இந்த செப்டம்பர் இருபத்தி ஒன்று அன்று ஆரம்பிக்க இருக்கின்ற அகத்தியர் தேவாரத்திரட்டு பெருமானும் அண்ணாமலை பெருமானும் நம்பி ஆரூரரும் கருணை கொண்டு இதை நிகழ்த்தி கொடுக்க இருக்கின்றார்கள். வாருங்கள், சேர்ந்து பயணப்படுவோம் என்று சொல்லி இந்த அறிமுக உரையை நிறைவுக்கு கொண்டு வருகின்றேன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலை மன்னா போற்றி, கண்ணார் கடவே போற்றி. சிவ திருச்சிற்றம்பலம்.